ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது நம்ம சேனல் AnuSri's Special. இன்றைக்கி நம்ம AnuSri's Special சேனலில் ஒரு சூப்பரான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது மாதிரி செய்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்பவே செம்மையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 7-8 பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டேன். காரத்துக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக தூக்கலாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ நான் ஒரு 5 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற அளவுக்கு நான் சொல்கிறேன். ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த காஞ்ச மிளகெல்லாம் நல்லா நம்மளுக்கு அரைப்படணும் இல்லையா, அதனால அப்படியே இதே மாதிரி நம்ம அப்படியே அரைச்சிட்டு வந்துட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கணும். இது போல் நீங்கள் அரைச்சிக்கினதுக்கு அப்புறமா இதில் நாம இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை எலுமிச்சை பழம் எந்த சைஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து புளியை ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் இப்போ எடுத்திருக்கேன். அதை நம்ம நல்லா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நீங்கள் டேஸ்ட்டை பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். புளி வந்து ரொம்பவும் தெரியக்கூடாது, ஓரளவுக்கு தெரியணும். இது மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு கிண்ணத்துல வந்து மாற்றிக்கிட்டேன். இப்போ இதை நம்ம வந்து தாளிச்சிடலாம். தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லாஸ்டில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அந்த கருவேப்பிலையோட வாசனை கூட நம்மளுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்பவும் தீஞ்சு போனாலும் நம்மளுக்கு பொதுவாக சட்னியில் நம்ம பண்ணுற மிஸ்டேக் வந்து தீஞ்சு போகாமல் நம்ம வந்து பண்ணுறது தான் இந்த தாளிப்புக்கு பண்ணுற போது. ஸோ அந்த தாளிப்பை ஆட் பண்ணதுக்கப்புறமா இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளோட சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மற்றும் ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை மீண்டும் சந்திக்க வரேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.